இதை நான் உங்களுக்கு எப்போ பதிவு பண்ண உங்களுடைய ஐ வலைவலியில் டிசம்பர்ல இருந்து
போன மாசம் வந்து நீங்க தான் சொன்னீங்க. அடுத்த ஆமா. டிசம்பர்ல இருந்து ஆட்டம் தொடங்கும் அப்படின்னு சொன்னீங்க.
தொடங்குன்னு சொல்லியிருந்தோமா?
சொன்ன மாதிரியே நடந்துருச்சு.
இப்போ நடந்திருக்குதா? ஏற்கனவே ஒரு 900 கோடி, 888 கோடி, அது 150 பேருக்கான ஆவணங்கள் எடுத்த அந்த அடிப்படையில் அந்த ஆவணங்கள்லாம் இணைச்சி டிஜிபிக்கு நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுங்க, வெளிநாடு பண பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னு சொன்னது ஒன்று.
ஆமா.
அதுக்கே நீங்கள் மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. பேசுபொருளாகி இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ரெண்டாவது, இப்போ வந்து 1020 கோடி இது வந்து குடிநீர் வழங்கல் அந்த துறையில் டெண்டர்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆந்திராவிலேருந்து தான் வாங்குறாங்க சொல்லிட்டு ஆந்திராவில் ஸ்ரீ ஹரி என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அது என்னவா இல்லாமல் ஆந்திரா அவர் வந்து சோறாக்கி போடுறாரு 3 வேளையும்
ஆமா. டெண்டர். தமிழனுக்கு ஆந்திராக்காரன் வந்து சோறாக்கி போடுறான்.
வந்து முழுக்க நேரு மேலே இது போல் இப்போ தொடக்கம் தான் வந்திருக்குது. இன்னும் 2-3 பேரில் இருக்காங்க. இந்த நேருக்கு மெயின் பார்ட்டியே செந்தில் பாலாஜி.
சரி.
செந்தில் பாலாஜி தான் முழுக்க முழுக்க போட்டு கொடுக்குறாரு, எல்லா விவரத்தையும் எடுத்து கொடுத்தா தான் உண்மை அப்படின்னு தான் சொல்ல வராங்க.
ம், ம், ம்.
எனக்கு என்னமோ தேர்தல் நெருக்கத்தில் உள்ளே இருந்துட்டு ஓட்டு கேட்பாங்களா வெளியே இருந்துட்டு ஓட்டு கேட்பாங்களான்னு தெரியாது.
<laughs> நிறைய பட்டாசு வெடிக்க போகுது.
சிரிக்காதீங்க, முன்னாடி உங்களுக்கு சொன்ன இது நடக்குன்றதை சொன்னேன்.
நடக்கும்னு சொன்னீங்க, நடந்துருச்சு.
சில உள் விவகாரங்கள் நமக்கு தகவல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் தேர்தல் நெருக்கத்தில் சிலர் உள்ளே இருந்துக்கிட்டு ஓட்டு கேட்பாங்களா வெளியே இருந்துக்கிட்டு ஓட்டு கேட்பாங்களான்னு.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அமைச்சர் KN Nehru மேல மறுபடியும் வந்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க சொல்லி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ரொம்ப விரிவான கடிதம் எழுதி இருக்கிறாங்க. ஏற்கனவே போன மாசம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல் துறையில 2538 பணியிடங்களை நிரப்புவதில் 150 பணியிடங்களுக்கு லஞ்சம் வாங்கிட்டு தான் வந்து வேலை கொடுத்தாங்க. ஒரு ஆளுக்கு 35 லட்சம் அப்படிங்கிற கணக்குல ஏறக்குறைய 900 கோடிக்கு மேல ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு போன மாசம் ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இந்த மாசம் வந்து என்னன்னா அவுட் சோர்சிங் பண்ணி வேலை கொடுத்தாங்கல்ல, அதுலயும் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, டெண்டரை ஒதுக்குனதுல ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. ஆனா இவ்வளவு விரிவா கடிதம் கொடுத்தும் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னும் KN Nehru மேல எந்த ஒரு வழக்கையும் பதியல.
எங்களுக்கு தான் சீமான் இருக்கிறாரு. இப்போ புரியுதா?
ஓ, டைவர்ஷனா?
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் சீமான் கேள்வி கேட்டீங்களா நேரு கேள்வி கேட்டீங்களா?
நான் சீமான் அண்ணன் கேள்வி தான் கேட்டேன்.
எதை நீங்கள் எதை முதன்மைப்படுத்திருக்கணும் தமிழ்நாட்டில்?
இந்த ஊழலை தான் முதன்மைப்படுத்தி இருக்கணும்.
ஒரு துறையில் ஒரு மந்திரி மட்டும் சமீப காலத்தில் வெளிப்படுத்தினது மட்டுமே ஏற்கனவே ஒரு 900 கோடி, 888 கோடி, அது 150 பேருக்கான ஆவணங்கள் எடுத்த அந்த அடிப்படையில் அந்த ஆவணங்கள்லாம் இணைச்சி டிஜிபிக்கு நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுங்க, வெளிநாடு பண பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னு சொன்னது ஒன்று.
ஆமா.
அதுக்கே நீங்கள் மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. பேசுபொருளாகி இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ரெண்டாவது, இப்போ வந்து 1020 கோடி இது வந்து குடிநீர் வழங்கல் அந்த துறையில் டெண்டர்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆந்திராவிலேருந்து தான் வராங்க.
ஆமா. டெண்டர். ஆமாண்ணே.
இந்த கோஷ்டியில் தமிழ் வாழ்கன்னு போர்டு வச்சுக்கிற அந்த திராவிடம் மாடல் ஆட்சியில் கான்ட்ராக்ட்காரன் முழுக்க ஆந்திராவிலேருந்து தான் வரான். நேற்று சிவகாமி ஐஏஎஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. விடுதிகள் சென்னைக்குள்ளே 28 அட்டவணை பிரிவு மக்களுக்கான விடுதிகள் இருக்குது.
சமூக நீதி விடுதி.
அது சமூக நீதி விடுதின்னு உங்கள் பேரை ஒட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 3500 மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த வார்டன் அவங்க தான் பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்க எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, வாங்கி சமைச்சு போடுவாங்க. அதில் இருக்கும், நல்லாவே இருக்கும். சமைச்சு இருந்தாங்க, கணக்கு வழக்கு பண்ணிட்டு இருந்தால் அதில் ஏதோ கொஞ்சம் அவங்க வந்து அப்புறம் தேன் எடுத்துகிட்டா போகிறாங்க, நடந்துக்கிட்டு இருக்கும்.
ஆ, ஆமா.
இப்போ அது கூடாது. அவங்க எப்படி சாப்பிடலாம்? ஒட்டு மொத்தமாக நம்மளே சாப்பிட்றணும்.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை வார்டன்களும் தனிப்பட்ட முறையில் ஒரு 10-20 பாக்கெட்டில் வைக்கக்கூடாது, மொத்தமாக சுரண்டு அதையும் சொல்லிட்டு ஆந்திராவில் ஸ்ரீ ஹரி என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அது என்னவா இல்லாமல் ஆந்திரா அவர் வந்து சோறாக்கி போடுறாரு 3 வேளையும்.
தமிழனுக்கு ஆந்திராக்காரன் வந்து சோறாக்கி போடுறான்.
வந்து முழுக்க முழுக்க மொழி தெரியாதவர்களை வந்து வச்சுக்கிட்டு சோறாக்கி போட்டு 3 வேளையும். இதில் என்னன்னாக்கா விடுதியில் நீங்கள் தங்கி படிச்சிருப்பீங்க தம்பி.
ஆ.
அந்த கல்லூரி நாட்கள் முழுக்க நீங்கள் விடுதியிலே தான் இருந்துட்டு இருப்பீங்களா?
இல்லையே, லீவ் நாள்ல வீட்டுக்கு போயிருவேன்.
3 வேளையும் எங்கே தான் சாப்பிட்டுட்டு இருப்பீங்களா? போயிடுவீங்கல்ல. ஆனால் லீவெல்லாம் போடவே கூடாது. அட்டண்டன்ஸில் வார்டன்களுக்கு உத்தரவு, 3 வேளையும் மாணவர்கள் சாப்பிட்றாங்கன்னு பதிவு பண்ணணும்.
எப்படி முடியும்? கவர்மெண்ட் ஹாலிடேஸ்ல என்ன கணக்கு காட்டுவீங்க?
கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இல்லை, நான் சொல்றது ஒர்க்கிங் டேஸ்லேயே நீங்கள் லீவ் எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
சரி.
நிறைய மாணவர்கள் போயிடுவாங்க.
ஆமா.
நிறைய மாணவர்கள் கல்லூரியில் அப்படியே சுற்றிக்கிட்டு நண்பர்களோட ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வருவாங்க. புரியுது இல்லை?
ஆ, ஆ.
நடந்திருக்குது இல்லை?
புரியுது, புரியுது. ஆமா.
ஆனாலும் 3 வேளையும் சாப்பிட்டதா கணக்கு. எவ்வளவு கோடிகள் சுருட்டுறீங்க இதில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ம்.
அந்த 44 கோடியில் சமூக நீதி கட்டடம்னு அந்த MC ராஜா ஹாஸ்டல் கட்டடம், ஹாஸ்டல் நாங்கள் தான் கட்டணும், நாங்கள் தான் கட்டணும்னு பீத்திக்கிட்டு இருந்தீங்களே.
ஆ, ஆமா, ஆமா.
7 மாதம் ஆச்சு. அடிப்படை தேவைகளுக்குள்ள ஒன்றும் ஃபுல் பண்ணலை உள்ளார.
கட்டடம் இன்னும் பளபளன்னு இருக்குண்ணே.
முந்தா நாள் வெளியில் பல பலன்னு இருக்கு தம்பி, அதான் திராவிட மாடல். புரியுதுல உங்களுக்கு? கையை வச்சு சுரண்டுனீங்கன்னா சிமெண்ட் கொட்டும்.
கொட்டும். ம்.
முந்தா நாள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுறாங்க. டெப்டி கலெக்டர் ஊந்து ஓடி பேச்சுவார்த்தை நடத்தி இது அசிங்கமாக போயிடும், பிரதான சாலையில் இருக்குது, மானக்கேடாக போயிடும், எப்படியா பேசி முடிச்சிருன்னு சொல்லிட்டு அழுத்தம் அவருக்கு. பேச்சுவார்த்தை நடத்தி சரி பண்ணிடுறோம் கொஞ்ச நாள்ல அப்படின்னு. டாய்லெட் வசதி இல்லை அந்த மாணவர்களுக்குள்ளார. அந்த அந்த நீ சொன்னில என்ன பல பல கட்டடமா, பல பலன்னு கட்டடம், அசிங்கமாக இல்லை உங்களுக்கு?
ஆ, ஆமா. பளபளன்னு இருக்கு.
இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஊழல், இந்த பணம் அளவுக்கு மீறி இப்போ தான் சுருட்டுறாங்க.
ம்.
இவங்களுக்கு என்னவோ அந்த உலகம் இதோட அழிஞ்சிரும் போல இருக்கு, இல்லைன்னா இந்த திமுக இதோட முடிஞ்சிரும் போல இருக்கு, இன்னொரு 10-15 வருஷம் நம்ம வரமாட்டோம், நிரந்தரமாக வரமாட்டோம், இப்போ அடிச்சுக்கிட்டா தான் உண்டு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு நோக்கம் வந்துருச்சு தம்பி. புரியுதுல உங்களுக்கு?
சொல்லுங்க.
அதில் ஒரு உதாரணம் தான் நேரு. இதை நான் உங்களுக்கு எப்போ பதிவு பண்ண உங்களுடைய கை வலைவலியில் டிசம்பர்ல இருந்து
ம். போன மாசம் வந்து நீங்க தான் சொன்னீங்க. அடுத்த ஆமா. டிசம்பர்ல இருந்து ஆட்டம் தொடங்கும் அப்படின்னு சொன்னீங்க.
தொடங்குன்னு சொல்லியிருந்தோமா?
சொன்ன மாரியே நடந்துருச்சு.
இப்போ நடந்திருக்குதா? உடனே நடக்குன்னு சொன்னோம், நடக்குதா இல்லையா நமக்கும் தெரியல இப்போ. ஏன்னா நீங்கள் உடனே RSS நூலை பிடிச்சிட்டு போயிட்டீங்கல்ல.
ஓகே. ம்.
இப்போ தானே உங்களுக்கு நிர்மலா சீதாராமன் தெரியுறாங்க.
ஆமா.
கருவாடு விற்கிறது பாப்பாத்தி என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தது நீங்கள் தானே.
ஆமா.
இப்போ எப்படி அங்கே போய் நிற்கிறீங்க?
ம்.
கேட்டால் நிதிக்காக வேண்டி நான் அதை தான் கேட்குறேன். அப்போ இதுக்கு முன்னாடி நிதி வந்துகிட்டே இருந்துச்சா, இப்போ தான் நிதி வரல, இப்போ தான் போய் பார்க்குறீங்களான்னு நான் கேட்குறேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி நேராக திருச்சிக்கு அங்கேருந்து காவா வெட்டி நிதியமைச்சர் அங்கேருந்து அனுப்பிட்டு இருக்கிறாங்க, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு நிதி, டக்குன்னு அடைச்சிட்டாங்க, அதனால நாங்கள் உடனே போய் பார்க்குறோம் நிர்மலா சீதாராமன் அம்மன். எப்படி இப்போ மட்டும் நின்றுச்சு பணம் அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா?
ம். கண்டிப்பா.
உங்களுக்கு எந்த காலத்தில் தமிழ்நாடு மக்கள் மேலே அவ்வளோ நல்லவங்களா நீங்கள்? மக்கள் நலனுக்காக வேண்டி போய் நீங்கள் டெல்லியில் சந்திக்கிறது, அமித்ஷாவை சந்திக்கிறது, நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறது, புரியுதுல உங்களுக்கு?
புரியுது.
இதில் நிறைய என்ன நான் ஒரு விஷயத்தை அதுக்கு சொல்ல வேண்டிய பதில் இங்கேயும் சொல்லிடுறேன்.
சொல்லிருங்க.
இந்த ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய சில ரைட் அப் பார்ட்டிகளும் சீமான் இதை பற்றி எழுதிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ம்.
அப்போ அம்பேத்கரை நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல. அதுக்கு அந்த பதில் அவங்க உணர்ந்துக்கிட்டு வரட்டும்.
ம்.
இங்கே வருவோம். நேரு மேலே இது போல் இப்போ தொடக்கம் தான் வந்திருக்குது. இன்னும் 2-3 பேரில் இருக்காங்க. இந்த நேருக்கு மெயின் பார்ட்டியே செந்தில் பாலாஜி.
சரி.
செந்தில் பாலாஜி தான் முழுக்க முழுக்க போட்டு கொடுக்குறாரு, எல்லா விவரத்தையும் எடுத்து கொடுத்தா தான் உண்மை அப்படின்னு தான் சொல்ல வராங்க.
ம். ம். ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜியை வந்து குறுகின காலத்தில் அந்த கிச்சன் கேபினெட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு முதலமைச்சர் குடும்பத்தில் அவ்வளோ ஐக்கியமாக இருக்கிறதுல எந்த சீனியரில் குறிப்பாக நேருக்கும் செட்பேக் அது.
ஆமா. சரி.
அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையாளர் என்ற பேரில் இருக்கக்கூடிய நம்ம யூடியூபர் ஒருத்தரை பிடிச்சி நிறைய தகவல்லாம் கொடுத்தாங்க, லீக் ஆச்சு. அப்புறம் அவர் உள்ளே போனார், மந்திரி பதவி போச்சு இல்லை, பழிக்கு பழி அவங்க எடுக்கிறாங்க இப்போ உள்ளுக்குள்ளாரே.
ஆமா. உள்ளுக்குள்ளேயே.
இது வந்து ஒன்றுக்கு ஒன்று தான் இப்போ வந்திருக்குது.
ம்.
இன்னும் 2-3 கிளைகள் உள்ளே இருக்குது. அதெல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் அதுவும் மாட்டும், அதுவும் வெளியில் வெடிக்கும்.
சரி. சரிண்ணே.
புரியுதுல்ல?
இப்ப அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறை கிட்ட சொல்லி அமைச்சர் கே.என்.
ம், ஆமாம்,
நேரு மேல வழக்கு பதிய சொல்றாங்க.
பண்ணுறாங்க.
ஏற்கனவே ஒரு தடவை சொன்னாங்க, இது ரெண்டாவது முறை. ஆனா இது வரைக்கும் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அமைச்சர் மேல எந்த ஒரு வழக்கையும் பதிவு பண்ணல.
ஆமாம் ஆமாம், பண்ணாது.
ஆனா என்னைக்கு இருந்தாலும் இது தனக்கு நெருக்கடின்னு தெரிஞ்ச உடனே ஐயா கே.என்.
ம்
நேரு தன்னுடைய நெருங்கிய நண்பரான ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கிட்ட சொல்லி டெல்லி மேலிடத்துக்கிட்ட பேசி சரி கட்டிட்டாரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
அதை தான் நீங்களும் சொன்னீங்க. அமைச்சர் நேருவோட மகன் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களுக்கெல்லாம் ரூட் இருக்கு தம்பி, புரியுதுல்ல உங்களுக்கு?
புரியுது.
அதை தான் இப்போ தம்பி தின்றது முழுக்க நீ ஆர்எஸ்எஸ்னுடைய எல்லா இலையிலும் உட்காந்து தின்றது. நீங்கள் சும்மா போய் பேசிட்டு வந்தவனை வந்து விருந்தாளியை போய் பேசிட்டு வந்தவங்களை வந்து இன்றைக்கும் பிரச்சாரம் பண்ணுறதுல உங்களுடைய யோக்கியத்தை தெரியுதா இல்லையா?
தெரியுதுன்னா இப்ப இப்படி அவங்களுக்குள்ள பேசி பைசல் பண்ணதுக்கு பிறகு இந்த ஊழல் புகார்ல கே.என்.
ம்,
நேரு மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க?
நடவடிக்கை எடுக்கலாம். பாஜக ஓட்டு வாங்குறது இங்கே தெரியும். மக்கள் ஒன்று நம்புவாங்கல்ல, மக்கள் ஒன்று நம்பணும் இல்லை, உன்னை நம்பி ஓட்டு போடணும் இல்லை.
விட்டு கொடுத்துருவாங்களா? கண்டிப்பா.
மோடி எப்படி நம்புவாங்க?
ம்.
இவ்வளவும் நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ ரெய்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்க, வாரக்கணக்கில் ஒரு ரெய்டு நடத்துனீங்க ஜி ஸ்கொயர் மேலே, புரியுதுல்ல உங்களுக்கு? அது சம்மந்தமாக அதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் லண்டன்லேருந்து வரும்போதே கைது செய்யப்படுவாரெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஒன்றுமே நடக்கலை. என்னதான்ப்பா உங்கள் பிரச்சனைன்ற கேள்வி மக்களுக்கு வருமா இல்லையா?
கண்டிப்பா.
இவங்க வேஷம் போடுறாங்க, பாஜகவும் திமுகவும் ஒன்று தான்ற எண்ணம் கட்டாயம் வருமா இல்லையா?
வரும்.
வருமா இல்லையா?
வரும், வரும்.
அந்த கேள்வி வருமா? அண்ணாமலை இருக்கும்போது சில ஊழல் பட்டியெல்லாம் வெளியிட்டு பெரிய ரகலை பண்ணிட்டு இருந்தார். அது மேலே என்ன நடவடிக்கை சொல்லு? நாங்கள் சொன்னோமா? நீங்களே தானே சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தானே ரெய்டு போடுறீங்க, என்னப்பா நடவடிக்கை?
டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொல்லி வெளியிட்டாரு. ஆமா.
சாமானியன் கேட்பானு கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அப்போ மோடி தன்னுடைய பெயரை இந்த நல்ல பேர் நல்ல ஆட்சின்னு தக்க வச்சுக்கணும்னா இன்ன வரைக்கும் ஊழல் உங்கள் பேரில் இல்லை. சரி, ஊழல்வாதிகளை ஏன் தூக்கி இடுக்கு மேலே வச்சுக்கிட்டு வர்றான்னு கேட்குறேன்.
ஓகே. புரியுது.
புரியுது இல்லை? அப்போ இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெறணும்னாக்கா முறையாக இதெல்லாம் நடத்தினீங்கனாக்கா, இதெல்லாம் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இப்போ நேரு பேரில் அப்படியே போயிடாது.
எடுப்பாங்கன்னு நம்புறீங்களா?
நம்புறேன், அப்படியே போயிடாது.
ம்.
யாரே ஒருத்தர் வந்து வழக்கு போடுவார், உச்ச நீதிமன்றம் நீதிமன்றத்திலே போடுவார்.
சரி.
என்னன்னா இந்த மாதிரி இல்லை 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 ஐயோ உங்களுக்கு தெரியாது தம்பி, இங்கே தான் தம்பி நீங்கள் பண்ணுறீங்க தப்பு, புரியுதுல உங்களுக்கு?
அதானே வழக்கு போடணும்னா டிவிஏசி வழக்கு பதிவு பண்ணணும்ல. சொல்லுங்க.
கவர்னர்கிட்ட செல்வி ஜெயலலிதா பற்றி மனு கொடுத்துட்டாங்க.
ஓகே.
கவர்னர் நடவடிக்கை எடுக்காமல் உட்காந்துட்டு இருக்கிறப்ப நீதிமன்ற உத்தரவின் பேரில் வாங்குறாங்க.
ஓ! அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றத்துக்கு போய் இந்த உத்தரவை வாங்க முடியுமா?
போயிடுச்சு. அமலாக்கத்துறை போகணும்லாம் கிடையாது தம்பி. யாரே ஒருத்தன் வந்து இந்த மாதிரி வந்திருக்குது, இந்த மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையும் முன்னாடி தமிழ்நாடு அரசு டிஜிபியும் இந்த மாதிரி வழக்கு பதிவு செய்யலை, நீதிமன்றம் இது உத்தரவிட்டு நடவடிக்கை எடுக்க வைக்கணும், இது மக்களோட வரி பணத்தில் சேர்ந்துருக்குதுன்னு ஒரு பொதுநலன் வழக்கு போட்டால் நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சுன்னா வழக்கு பதிவு பண்ணித்தான் ஆகணும்.
புரியுது. பொதுநல வழக்கு.
அங்கேருந்து தொடங்கும் உங்களுக்கு.
ம். அப்ப எந்த சிபாரிசும் வேலைக்கு ஆகாது.
இதுக்கு உதாரணம், நீங்கள் தடுக்கலாம், தற்காலிகமாக இருக்கலாம், நிரந்தரமாக முடியாத வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே.
ஏன்னா அவ்வளவு ஆதாரமும் நீயே வெளியிட்ட, நீயே கொடுத்துருக்கிற, இப்போ இல்லைன்ற பேரில் தாமதிக்கிறாங்க அப்படின்னு நாளைக்கு இடியை கூட போகலாம் நீதிமன்றத்துக்கு. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
சரி, சரி.
இன்னொருத்தர் மூலமாக கூட போக வைப்பாங்க. இப்போ நீதிமன்றம் நாங்கள் புகார் கொடுத்து 15 நாள் ஆச்சு, ஏற்கனவே ஒன்று கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு, இதுக்கான நடவடிக்கை எதுவும் பதிவு பண்ணல. நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட வேண்டும்.
ம்.
உத்தரவிட்ட உடனே இங்கே என்ன சொல்லுவாங்க, நாங்கள் விசாரிக்கிறோம், விசாரித்து நாங்கள் வழக்கு பதிவு செய்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வருவாங்க. விசாரிக்கிறதுக்கான கால அவகாசம் கொடுப்பாங்க. புரியுது இல்லை? கால அவகாசம் கொடுத்துட்டு பிற்பாடும் இது வந்து இன்னும் நீடிக்குது அப்படின்றப்ப ஃபைண்ட் அவுட் பண்ணி வழக்கு பதிவுன்னு ஒரு நெருக்கடி வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
வழக்கு பதிவு பண்ணாக்கா கைது நடக்குமா இல்லையா?
நிச்சயமா.
எனக்கு என்னமோ தேர்தல் நெருக்கத்தில் உள்ளே இருந்துட்டு ஓட்டு கேட்பாங்களா வெளியே இருந்துட்டு ஓட்டு கேட்பாங்களான்னு தெரியாது.
<laughs> நிறைய பட்டாசு வெடிக்க போகுது.
சிரிக்காதீங்க.
ம்.
முன்னாடி உங்களுக்கு சொன்ன இது நடக்குன்றதான் சொன்னேன்.
நடக்கும்னு சொன்னீங்க, நடந்துருச்சு.
சில உள் விவகாரங்கள் நமக்கு தகவல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் தேர்தல் நெருக்கத்தில் சிலர் உள்ளே இருந்துக்கிட்டு ஓட்டு கேட்பாங்களா வெளியே இருந்துக்கிட்டு ஓட்டு கேட்பாங்களான்னு தெரியாது.
இந்த சிலர் சிலர்னு சொல்றீங்க இல்லையா? அந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வருது. அது என்ன கேள்வி அப்படின்னா,
நேருவை சொல்கிறேன், இன்னும் 2-3 பேர் இருக்காங்க பட்டியலில் நான் சொல்ல வரேன்.
மொத்தம் 6 பேர் இருக்கிறாங்களாம்.
ஆமாம்,
குறிப்பா வந்து நானும் பேர் சொல்லிடுறேன். பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, அவருடைய துறையில நடக்கிற எந்த ஒரு பணியும் வந்து தரமா இல்ல, நிறைய முறைகேடு நடக்கிறதா குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதை வச்சு அமலாக்கத்துறை அவர் மேல சோதனைக்கு வர போறாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், அதன் பிறகு நம்ம முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, இப்படின்னு மொத்தம் 6 பேருக்கு கட்டம் கட்டி இருக்கிறாங்களாம்.
துரைமுருகன்
அவரையும் சேர்த்துதான்.
சொல்லுங்க.
ம்.
இப்போ நிறைய இது வந்து வெளியில் தெரிஞ்சது தான், தெரியாத துறைகளில் ஒன்றும் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி.
இப்போ இது எல்லாமும் என்ன ஆகுன்னா, தேர்தல் நெருக்கத்தில் நான் சொன்ன மாதிரி சிலர் உள்ளே இருந்துக்கிட்டு ஓட்டு கேட்பாங்களா, வெளியே இருந்துட்டு ஓட்டு கேட்பாங்களா?
சிறையில இருந்துட்டு
முதலமைச்சர் வந்துட்டு மிரட்ட பார்க்கிறார்கள், எதற்கும் அணிபணிய மாட்டோம், எதிர்கொள்ளலான்ற.
எந்த ஷா வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்றாரு.
ஏன் அந்த வார்த்தையை சொல்றீங்க நீங்கள்?
ம்.
ஏன் அந்த வார்த்தையை சொல்றீங்க?
இல்ல, அமித்ஷா வந்து சொன்னார் இல்லையா மேடையில, பீகாரை கைப்பற்றி விட்டோம், அடுத்து மேற்கு வங்கமும் தமிழ்நாடும் தான் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி எந்த ஷா வந்தாலும் சரி, இந்த தமிழ்நாடு மட்டும் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு அவங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறாரு.
அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லை, அண்டர் கண்ட்ரோல் தெரியுமா உங்களுக்கு?
ம். நேரா போய் கால்ல விழுந்துருவாரா?
எந்த காலத்தில் இது வந்து அது ஒரு காலம் இருந்தது உங்களுக்கு. 65க்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா பேசிக்கலாம், அந்த வசனம் பேசிக்கலாம். காங்கிரஸ் இருந்தப்போ கூட தமிழ்நாடுன்றது ஒரு தனித்துவமாக இருந்துக்கிட்டு இருந்தது, பேசிக்கலாம். 67க்கு வந்து அண்ணா இருந்த வரைக்கும் கூட அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்ற பெருமை இருந்தது, சொல்லிக்கலாம். நான் மறுக்கவே இல்லை அண்ணாவெல்லாம். ஆனால் நீங்கள் அதுக்கு பிறகு வந்துட்டு எந்த காலத்தில் நீங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருந்தீங்க? அவுட் ஆஃப் அண்டர் கண்ட்ரோலில் இருந்துட்டு இருந்தீங்க.
ம்.
எடுத்த உடனே காங்கிரஸ் காலில் வந்து தொடச்சாச்சு. அப்போவே காங்கிரஸ் காலில் வந்து கூட்டு வந்தது நீங்கள் தானே இந்திரா காந்தியை.
இன்கம் டாக்ஸ் ரெய்டு நடத்தி மிரட்டி தானே 60 தொகுதிகளை வாங்கினாங்க.
அது இப்போ இந்த நூற்றாண்டுன்னு சொல்லிக்கலாம்ல, அந்த மாதிரி போன நூற்றாண்டு இந்த நூற்றாண்டு சொல்கிற மாதிரி தம்பி, அந்த காலகட்டத்திலேயே காங்கிரஸ் முழுக்க முழுக்க நாடே வெறுக்குது, நாடே வெறுத்துருச்சு, தொடச்சிருச்சு.
ம்.
பிறகு திரும்ப புத்துயிர் வரும்போது இந்திரா காந்தியை கூட்டின்னு வர்றது நீங்கள் தானே. நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, நீங்கள் தானே கொண்டுட்டு வரீங்க.
ஆமா, ஆமா.
நீ எந்த அப்புறம் அப்போ தொடங்கிச்சுப்பா. அது பிற்பாடு வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் விபி சிங்க ஆதரவாக இருந்தீங்க. சந்திரசேகருக்கு மட்டும் ஒரு முரண்பாடு இருந்துக்கிட்டு இருந்தது உங்களுக்கு அவருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நரசிம்மராவனுடைய அந்த 91 96 மட்டும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் ராஜீவ்காந்தி மரணம் அதை ஒட்டி கொஞ்சம் அதிருப்தியாக இருந்தது. அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் அண்டர் கண்ட்ரோலில் தானே இருந்துட்டு இருந்தீங்க.
நிச்சயமா.
வாஜ்பாய் ஆட்சியில் ஒரு 5 வருஷம், காங்கிரஸில் ஒரு 10 வருஷம். இப்போ உங்களை கூப்பிடல, அதனால் நீங்கள் வெளியில் இருந்துட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் அண்டர் கண்ட்ரோலில் தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. எந்த காலகட்டத்தில் நீங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு இருந்துட்டு இருக்கிறீங்க தமிழ்நாடு சொல்லுங்கள்.
ம்.
அண்டர் கண்ட்ரோலில் உங்களுக்கு சொகுசாக எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இந்த பக்கம் இப்படி கிழக்க திரும்பினா நான் வங்கக்கடலில் ஓடுற பாதி கப்பலுக்கு மேலே உங்கள் கப்பலாக இருக்குது. மேற்கு இப்படி திரும்பினாக்கா அரபிக்கடலில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே ஓடுற கப்பல் உங்கள் கப்பலாக இருக்குது. இந்த பக்கம் இப்படி தமிழ்நாடு சுற்றி இந்த கங்கைக்கு இந்த பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சாராய கடைகளில் சாராய தொழிற்சாலையில் பாதிக்கு மேலே உங்களுக்கு தான் இருக்குது.
சரி.
கங்கை கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி முழுக்க பெரும்பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறதால ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு.
ம். காவேரி கரை முழுவதும் இருக்கின்ற சாராய ஆலைகள் எல்லாம் இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
எந்த காலத்தில் எல்லாமே எல்லாம் இந்த அளவுக்கு நீ வளர்ந்துக்கிட்டு நாங்கள் அண்டர் கண்ட்ரோல் இல்லை அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாக்கா அது ஏற்பான எவனாவது சொல்லு.
ம். ம்.
அது அண்ணா இருந்த காலகட்டம் வரைக்கும் இருந்தது. இன்றைக்கி அது உங்களுக்கு இல்லை. தேர்தல் நெருக்கத்தில் மக்கள் நம்ப மாட்டாங்க.
மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி மேலே மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, எப்படி இருந்தாலும் இந்த மோசமான ஒரு ஆட்சியை ஒழியணும், எங்கே பார்த்தாலும் ஊழல், எங்கே பார்த்தாலும் கொள்ளை, எங்கே பார்த்தாலும் முறைகேடுன்னு ஓடிட்டு இருக்குது.
ம்.
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் அப்படின்றாங்கல்ல. இதுக்கு நம்பி இருக்கிற ஒரு இடம் வந்துன்னா பாஜக. நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம், நேர்மையான ஆட்சி செய்கிறோம், ஊழலை நாங்கள் ஒழிக்கிறோம்.
ஊழலை ஒழிப்பதற்காக மதவாதத்தை ஏத்துக்குவாங்களா என்ன நம்முடைய மக்கள்?
என்னது மதவாதம் இல்லாமல் இருக்குதா தமிழ்நாட்டில்? ஏப்பா நாங்கள் 99% மதவாதி தான் ஒத்துக்கிட்டாங்கல்ல.
ம். இந்துக்கள் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம், ஒத்துக்கிட்ட மண்ணு தானே இது.
ம்.
முதலமைச்சர் சொல்லிட்டார்ல, சீமான் வேலு தூக்கணுக்கா.
இல்லண்ணா, இப்ப மறைமுகமா அவங்க இருக்கிறதுக்கும் நேரடியா அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா இன்னும் மோசமாயிரும்ல?
இல்லை, ஒரு வித்தியாசமும் இல்லை.
ம்.
காவி கருப்பு நிறம்தான் மாறுதுன்ற நான் புரியுது. நான் ரெண்டும் ஒன்றா பார்க்குறேன், புரியுதுல உங்களுக்கு?
சரி, சரி. சரி, சரி. Okay, okay. ம்.
நீ என்ன இப்போ இந்துத்துவா நீ வந்து தலையில தூக்கி சேவகம் பண்ணாமல் இருந்துட்டா அவங்க வந்தால் மட்டும் சேவகம் பண்ணுவாங்களா?
ம்.
எது தடை? எல்லாமே தடை இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்குது.
அவன் என்னெல்லாம் செய்வானோ அதையெல்லாம் நீயே தான் செஞ்சுகிட்டு இருக்கியே.
நாங்கள் 99% நாங்களும் இந்துக்கள் தான் நீங்கள் சொல்லிட்டீங்க. சீமான் வேல் எடுத்தோடனே பாஜக பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோடனே அதே வேலை நீங்கள் தூக்கின்னு போகிறப்ப நீங்கள் பாஜக மாறல, RSS நீங்கள் மாறல.
ம்.
புரியுதுல உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அதெல்லாம் என்ன, இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான். காலம் எப்படியோ ஓடிக்கிட்டே இருக்காது, ஒரு இடத்துல முற்றுப்புள்ளி வச்சே தீரணும். நாவல் ஓடிக்கிட்டே இருக்காது, முடிவு முற்றும்னு ஒரு இடத்துல கட்டாயம் வந்து தான் ஆகணும். 26க்கு பிறகு அந்த முற்றும்ன்றது தெரியும். இந்த மாதிரி இப்போ ஏமாற்று திராவிடத்துக்கு ஒரு முடிவு கட்டித்தான் ஆகணும்.
சோ இன்னும் 2 நாள்ல வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு வராரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய புயல் கிளம்பும்.
கிளம்பலாம். இல்லைனாக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளை விட அதிகம் காலில் விழுந்து சரண்டரான ஒரே கட்சின்ற பெருமையோடு இது தொடரலாம் கட்டாயம்.
ம். தொடரலாம்.
ஆமாம் ஆமாம்.
திமுக தொடரலாம்.
அவங்களுக்கு அப்போ RSS, பாஜக இது வந்துருச்சு, சங்கி இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுவும் ஒரு நல்ல கட்சி தான், அதுவும் ஒரு சேவகம் செய்கிறது தான்.
ம்.
நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க.
அது அவங்க அப்பா காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது அப்படிலாம் சொல்லாதீங்க. சொல்கிற உங்களை தூக்கி உள்ளே வைப்பாங்க அவங்க.
ம், ம்.
புரியுதில்ல? விதவிதமான உங்களுக்கு பேர் வைப்பாங்க. தமிழ் வெறியர்கள், தமிழ் சாவனிஸ்டுகள், டெரரிஸ்ட்னு விதவிதமாக சொல்லி உன்னை தனிமைப்படுத்தி சிறையிலும் போடுவாங்க.
ம். சாவனிஸ்டுகள்.
செய்து இவங்க தான் எல்லாரை விட இவங்க தான் அதிகமாக நிறைய செய்திருக்கிறாங்க. அதனால சொல்கிறேன், புரியுதில்ல? தமிழ் தேசிய களத்தை தொடர்ச்சி எடுத்ததில் அதிக பங்கு இந்த திராவிட கும்பலுக்கு இருக்குது.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ஆனால் நாளைக்கு தேவைப்பட்டதுனாக்கா காலத்தை தன்னுடைய மகன் வாரிசு இன்னும் நீடிக்கணும்னு நினச்சாங்கன்னா சரண்டர் தான்.
ஓகேண்ணே.
சரண்டரானால் நீங்களும் நானும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வேற வசனம் பேசுவாங்க. இந்த கூலிபான் படைகள் அப்போ என்ன செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம்.
அப்ப என்ன சொல்ல போறாங்க? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
நாங்கள் தமிழ்நாட்டு நலன் கருதி ஒன்றா கை கோத்துக்கிறோம்.
ஆமா.
புரியுதுங்களா?
சரிண்ணே.
எங்களுக்காகலாம் இல்லை.
புரியுது. பல கருத்துக்கள பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.